Madurai Thirumangalam அருகே முன்னால் சென்று அரசு பேருந்தை முந்தி செல்ல முயன்ற கார் ஒன்று எதிரே வந்த தனியார் பேருந்து மீது மோதியதில் தனியார் பேருந்து சாலை ஓர பள்ளத்தில் இறங்கிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் பாலமுருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாலமுருகன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். திருமங்கலம் அருகே பேருந்தின் மீது கார் மோத வந்ததால் விபத்தை தவிர்க்க பேருந்தை இடது பக்கமாக திருப்ப பேருந்து சாலையோரம் பள்ளத்தில் இறங்கியது. காயமின்றி தப்பித்த பயணிகள். விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திலிருந்து மதுரைக்கு தனியார் பேருந்து வந்து கொண்டிருந்தது. பேருந்தை சாப்டூரை சேர்ந்த ஓட்டுநர் சுந்தரமூர்த்தி என்பவர் ஓட்டி வந்தார். பேருந்து டி கல்லுப்பட்டியில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் திருமங்கலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதில் கல்லுப்பட்டி அருகே சாலை ஓரத்தில் இருந்த அனுமர் கோவில் அருகே வந்தபோது எதிர் திசையில் திருமங்கலத்திலிருந்து ராஜபாளையம் நோக்கி சென்ற கார் முன்னால் சென்ற அரசு பேருந்தை முந்தி செல்ல முயன்றது. எதிரே வந்த பேருந்து மீது மோதி பேருந்து ஓட்டுநர் சுதாகரித்து பேருந்து இடது பக்கமாக திருப்பியார். அப்போது சாலையோர பள்ளத்தில் இறங்கியது பேருந்து.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.